சவுத் ஆர்காட், செங்கல்பட்டு. எம்ஜிஆர் படமே மூணு லட்சம் நாலு லட்சம் என்எஸ்சி மூணு ஏரியா. ஆனால் இப்போ அது முப்பது கோடி நாற்பது கோடி நூறு கோடின்னு போகுது. அதனால் இப்போ எங்கள் விநியோகஸ்தர்களை வயசாயிடுச்சு, நோய்வாய்ப்பட்டாங்க, படங்கள் வாங்க முடியல, மருத்துவ செலவு கூட கஷ்டப்படுறாங்க. அது சொல்கிறத எனக்கு ஒன்றும் வைக்கல, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. போன முறை நான் தேர்ந்தெடுத்த உடனே ஐசரி கணேஷ் வந்தார் நான் பதவியேற்பு விழாவுக்கு. அப்போ சொன்னேன், மாப்பிள்ளை ரொம்ப சிரமத்தை இருக்குது சங்கம், ஏதாவது உதவி பண்ணா மாமா பண்ணும், இல்லை நீ ஏதாவது பண்ணல சொல்லுங்க, ஒரு அஞ்சு லட்சம் கொடுங்க. அப்போவே அஞ்சு லட்சம் சங்கத்தை கொடுத்தார். அதுக்கப்புறம் விஜய் சேது எல்லா நடிகர்களுக்கும் ஒரு லெட்டர் எழுதணும். நம்ம பல படங்களை விநியோகம் பண்ணவங்க இன்றைக்கி ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க, மருத்துவ செலவு கூட இல்லாமல் இருக்காங்க, நீங்கள் நடிகர்கள் கொஞ்சம் உதவி பண்ணணும்னு எழுதுனேன். ஒரு லெட்டரை பார்த்துட்டு உடனே அவர் பிஏ கிட்ட ஒன் லேக் ஆன்லைன் அனுப்பி வச்சிருங்கன்னு ஒரு ஒன் லேக் அனுப்பி வச்சார். அதை நேரில் கேட்டிருந்தா இன்னும் கூட கொடுத்துருப்பாரு. பட் லெட்டர் பார்த்த உடனே கொடுத்தார். தம்பி இது சரியான நன்றி. ஆகவே ஐசரி கணேஷ் பட விழாவில் உங்களுக்கு நன்றி சொல்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். மிகப்பெரிய வெற்றியை வேல்ஸ் இன்டர்நேஷ்னல், வேல்ஸ் நான் இன்னொன்று சொல்லிட்டு நான் முடிச்சிடுறேன். நீங்கள் எங்கே வேணால் பாருங்கள், பல கல்லூரிகள் பல நிறுவனங்கள் ஏதோ ஒரு புது பேரில், கடவுள் பேரில் ஜென்ரலாக ஏதோ ஒன்று இருக்கும். ஆனால் என் ஐசரி கணேஷ் மட்டும் அப்பாவை எதுலையுமே விடுறதில்லை. வே அவன் பேர் கதிர்வேல், அவன் பேர் கதிர்வேல். ஒரு நாடகத்தில் காமெடி நடிக்கும்போது யூ போ ஐ சரி, நான் சரி என்பதை ஐ சரி யூ போ அப்படின்னு இங்கில இங்கிலீஷும் தமிழும் கலந்து பேசுவான். அப்போ டணால் தங்கவேலு அதுக்கு தலைமை தாங்கினார். அவர் குலுங்கி குலுங்கி சிரித்து மேடை ஏறும்போது, இந்த தம்பி இனி கதிர்வேலை இல்லை ஐசரி வேலைன்னு டணால் தங்கவேல் தான் அந்த ஐசரி வேலைன்னு வச்சார். அந்த பேரை ஐசரி கணேஷ் வச்சுக்கிட்டான். இப்போ ஐசரி சர்வேஸ்வரன் அவன் பேரனுக்கு ஐசரி சர்வேஸ்வரன். அந்த ஐசரி என்பது தொடருது. அதை விட அவங்க அப்பா எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் சாப்பிடணும்னு எம்ஜிஆர் போல நினைச்சார். அதை இன்னைக்கு இந்த புள்ள அப்பா வழியில் தர்மத்தை அப்படி செய்து கொண்டிருக்கிறார். ஆகவே தந்தை வழியில் பாருங்க, வேல்ஸ் இன்டர்நேஷனல், அப்பா ஐசரி வேலன், வேல்ஸ் இன்டர்நேஷனல், எந்த நிறுவனம் எடுத்தாலும் சரி அப்பா பேர் இல்லாமல் துவங்குறதில்ல. ஆகவே எல்லோருக்கும் வழிகாட்டியாக தாய் தந்தையை மறக்காதீர்கள், தாய் தந்தையை விட தெய்வங்கள் இல்லை என்பதை சொல்லி இந்த சிங்கப்பூர் சலூன் மிகப்பெரிய வெற்றியை பெற்று இது மற்றவர்களுக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாகவும் பல்லாயிரம் தொழிலாளர்களுக்கு வேலை வாய்ப்பை தரக்கூடிய ஒரு